ரெண்டே முக்கால் சென்டில் செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபதுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி அவசரம் வச்சு கட்டியிருக்காங்க. வீடுகள் நிறைந்த ஏரியா தாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடு பூலிருந்து உள்ளே வந்தீங்கன்னா வாவி வாழைன்னு இருக்குங்க. வாவி வாழை பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஃபுல்லாகவே டைல்ஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நல்லா பெரிய சைஸ் டைல்ஸ் தாங்க உங்களுக்கு. உங்கள் ரைட் சைடில் படிக்கட்டு வந்துடுது. படிக்கட்டு கீழே அவுட்ரு பார்த்து வந்துருக்கேன். மேலெல்லாம் ஒரு ரூப் போட்டு கொடுத்துருக்காங்க மழை தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு. முன்னாடி ஃபுல்லாகவே டைல்ஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா பிராண்டட் டைல்ஸ் தாங்க. கார் பெரிய கார் இனோவா காரே நிப்பாட்டிக்கலாங்க. செவன் சீட் காரே நிப்பாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு இருக்குங்க போட்டிக்கோ. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரனைட் போட்டு ஸ்லாப் வச்சு கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்குன்னு உங்கள் டேஸ்ட்டுக்கு பண்ணிக்கலாங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. இந்த பில்டிங் ஓனர் கேட்குற விலைங்க நாற்பத்தி அஞ்சு தாங்க. அது நேராக வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்பு அட்டாச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்க. அதுவும் அட்டாச் வந்துடுதுங்க. நல்லா வீடுகள் நிறைந்த ஏரியா தாங்க. வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க உங்களுக்கு. இண்டியில் இருக்கும் உங்கள் டேஸ்ட்டுக்கு பண்ணிக்கலாங்க. அதனால் பண்ணாமல் கொடு கொடுத்துருக்காங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடுகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இதே மாதிரி வீடுகள் பற்றி விவரங்கள் உங்களுக்கு தெரியுங்க. நன்றி, வணக்கங்க.